திருச்சியில் கோவில்கள் அப்படின்னு சொன்னதும் பல கோவில்கள் இருக்குது. பட் இருந்தாலுமே உச்சி பிள்ளையார், மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோவில் வந்து ஒரு தனி சிறப்பு தான் இல்லையா? இதெல்லாம் தள்ளி வச்சுட்டு உச்சி பிள்ளையார் கீழே தான் மாணிக்க விநாயகர் இருக்காரு, அப்புறம் எதுக்கு மேலே போய் உட்காந்துருக்காரு இந்த பிள்ளையார் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய கதையே இருக்குது. அதாவது என்ன அப்படின்றத வந்து ஷார்ட்டாக வந்து பார்த்துடலாமா? ஆக்சுவலாக இது ராமாயணத்துலேருந்து வருது. ராமர் ராவணனை வதம் பண்ணதுக்கு அப்புறமா ராவணனுடைய தம்பி விபீஷ்ணர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ராமருக்கு சப்போர்ட் தான் இல்லையா. ராமர் வந்து சொல்லுவார், விபீஷ்ணருக்கு வந்துட்டு அந்த பட்டாபிஷேகம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்னுடைய பட்டாபிஷேகத்துக்கு நான் வந்து பண்ணிக்கிறேன் அப்படின்னு வந்து சொன்னதுக்கப்புறம் விபீஷ்ணர் பட்டாபிஷேகம் முடிஞ்சு ராமர் வந்து அவருக்கு பட்டாபிஷேகம் நடக்கக்குள்ள விபீஷ்ணரை வந்து அழைச்சிருந்தார். விபீஷ்ணரும் வந்து அங்கே போயிருக்காரு. அங்கே எல்லா ஃபங்க்ஷன்லாம் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப போகக்குள்ள ராமர் வந்து ஒரு அரங்கநாதன் சிலையை வந்து கொடுத்துருக்காரு. ரொம்பவே விசேஷமானதுன்னு சொல்லி கொடுத்துருக்காரு. இந்த சிலையை வந்து விபீஷ்ணர் வந்து வாங்கினதுக்கு அப்புறமா ராமர் ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சிலையை நீ எங்கே போய் வைக்கிறியோ அதுக்கப்புறம் இந்த சிலையை உன்னால் அசைக்கவே முடியாது, நகர்த்தவே முடியாது, அதனால் பார்த்து வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே விபீஷ்ணரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு, இதையே நான் வந்து கீழே வைக்க போகிறேன், இதை வந்து நான் இலங்கையில் போய் வைக்கிறேன், ஸ்ரீ ரங்கநாதர் வந்து வரட்டும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவர் வந்து கிளம்புறாரு. கிளம்பி போக்குள்ள நிறைய வழியை வந்து தாண்டி வராரு இல்லையா, காவேரி நதிக்கரை பக்கம் வராரு. அந்த காவேரி நதிக்கரையை பார்த்தோன்னே கொஞ்சம் நீராடிக்கலாம் அப்படின்னு வந்து நினச்சி அங்கே வந்து போகிறாரு. ஆனால் அந்த சிலையை கீழேயும் வைக்க முடியாது, யார்கிட்டையும் கொடுக்கவும் முடியாது, காவலர்கள்கிட்ட கொடுக்கவும் முடியாது. என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கக்குள்ள அந்த சமயத்தில் ஒரு குட்டி பையன் வராரு. அழகான ஒரு குட்டி பையன் வராரு. அந்த பையன் யார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா நம்ம கணபதி pillaiyarappa தான். ஆனால் வேறு பிள்ளையாரப்பாவாக வராமல் வேறு ஒரு ரூபத்தில் ஒரு குட்டி பையனாக வராரு. அவர் வந்துட்டு நம்ம விபீஷ்ணர்கிட்ட வந்து கேட்குறாராம், என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி குழப்பமாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி. ஒன்றும் இல்லை, இந்த சிலையை வந்து யார்கிட்டயாவது கொடுத்தாதான் நான் போய் நீராட முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாராம். நான் என்கிட்ட கொடுங்க, நான் வச்சுக்கிறேன், நான் வந்து பத்திரமா பார்த்துக்கிறேன், நான் எதுவும் கீழே வைக்காமல் நான் வச்சுக்கிறேன்ற மாதிரி அந்த குட்டி பையனும் வந்து வாங்கியிருக்காங்க. சரின்னு வந்து விபீஷ்ணரும் நம்பி வந்து கொடுத்ததுக்கப்புறம் அவர் வந்து நீராட போயிட்டார். விபீஷ்ணர் போன அடுத்த கணமே நம்ம கணபதி வந்து என்ன செய்கிறாரு, pillaiyarappa என்ன செய்கிறாருன்னா அதை எடுத்துகிட்டு போயிட்டு ஸ்ரீரங்கத்தில் போய் வச்சிடுறாராம். அதுதான் இந்த ரங்கநாதர் கோவிலாம். அதை பார்த்த உடனே விபீஷ்ணருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சாம். நான் உங்ககிட்ட என்ன சொல்லிட்டு போனேன், நீ என்ன செஞ்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தில் அந்த குட்டி பையனுடைய தலையில் நங்குன்னு ஒரு கொட்டு கொட்டுட்டாராம். அதுக்கப்புறம் எங்கே இன்னும் கோபமாகி ஏதாவது செஞ்சிட போகிறாரோன்னு பயந்து பிள்ளையார் குட்டி வந்து என்ன பண்ணாராம், ஓடி போய் இந்த மலைக்கோட்டை மேலே போய் ஏறி உக்காந்துட்டாராம். அதுதான் உச்சி பிள்ளையார் கோவிலாம். இப்போவுமே விபீஷ்ணர் கொட்டுன அந்த ஒரு தடம் வந்து பிள்ளையாருடைய தலையில் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. இதோட கதை வந்து இதுதான் சிம்பிள் அண்ட் ஷார்ட்டாக வந்து நம்ம வந்து சொல்லியாச்சு. ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.